இந்த பகுதியிலான் டில்சி அம்சியாவானவர். இப்போ டில்சி அம்சியா எத்தனை மாடியிலேருந்து விழுந்தவா? டில்சி அம்சியா நெடுகலும் பாடசாலைகளுக்கு செல்லுகின்ற பாதைகள் தான். டில்சி அம்சியா விழுந்து இருக்கின்ற பகுதியை பார்க்குறீங்களே, இந்த இடத்துல அவ விழுந்து. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அடுத்த பயணமாக ஃபஸ்ட் நான் லொச்சிலிருந்து டெல்சி அம்சியாவுடைய வீடு நோக்கி செல்ல போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்களும் வந்து கொண்டு நிற்குது. இப்படி தான் வந்து நிற்கிறோம் பாருங்க. இதெல்லாம் போகணுமா டெல்சி அம்சியாவினுடைய வீடு. அதில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவேகானந்தர் மண்டபம் வந்து இருக்குது பாருங்க. இந்த விவேகானந்தர் மண்டபம் இருக்குது. விவேகானந்தர் மேடுன்னு சொல்லி விடாதாங்க. இப்படி போனால் தான் விவேகானந்த மேடு. அப்படி இதுக்குள்ளால போனால் அந்த டில்சி அம்சியாவினோட வீட்டுக்கு போகுதான். இந்த பாதை கூட நான் டில்சி அம்சியா போகணும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்டோவை பிடிச்சி போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விவேகானந்தர் மண்டபம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்று நிற்கிது. ஆட்டோவெல்லாம் இப்போ கேட்டுட்டு போக போகிறோம். ஆட்டோ ஒன்று நிற்கிது, பார்ப்போங்க, கேட்டு பார்ப்போம். இல்லை இங்கெல்லாம் டாக்ஸியில் வந்தால் தான் இல்லை, மீட்டர் டாக்ஸி அது இருக்குது. அதில் வந்தால் சொன்னால் போகலாம். இந்த ஆட்டோவில் ஏற போகிறோம். ஆனால் டெல்சி அம்சியாவிட்ட வீட்டை போகணும். கொட்டாஞ்சேனை கல்வத்த பகுதியில் கொட்டாஞ்சேனையில் இருக்கிற அந்த ஏழாவது மாடியிலேருந்து உயிரிழந்த ஒரு புள்ளி ஒரு ஆள் டெல்சி அம்சியான்னு சொல்லி அவன் வீட்டுக்கு தான் போக போகிறோம். வீட்டுக்கு அதில் போய் எப்படி எப்படி இருக்கு அந்த இடத்த உங்களுக்கு அப்படியே காணொலி மூலம் காட்ட போகிறோம். வாங்க. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டில்சி அம்சியாவினுடைய வீடு நோக்கி பார்க்குறதுக்காண்டி ஆட்டோவில் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. அது அவன் வீட்டுக்கு போகிற பாதையில் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். டில்சி அம்சியாவினுடைய வீடானது இருக்கிறது. கல்பொத்த வீதியில தான் இருக்கிறது. கல்பொத்த வீதியில போய் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அந்தோனியர் ஆலயமானது இருக்கின்றது. சர்ச் ஒன்று இருக்குது. சர்ச்சை பார்க்குறீங்க. அப்படியே இது ஒன் வே ரோட் தான். கல்பொத்த வீதின்னு சொல்லி இருக்குது. அந்த டெல்சி அம்சியாவுடைய வீடு சென்று வீடு எப்படி இருக்கிறது அது தொடர்பான காணொலிகளை நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். இந்த எல்லாம் இந்த மேல் மாடி கட்டிடங்கள்லாம் பாருங்க. ஓ, அந்த மாடியில இருந்து அந்த விழுந்து உயிரிழந்தவா கூட இந்த பகுதியில தான் மாடி பகுதியை தான் கூட காணப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆட்டோவெல்லாம் கூட வந்து கொண்டிருக்கிறாங்க. போய் ஒரு அவருடைய வீட்டுக்கு செல்வதற்கு முதல் ஒரு கோயில், அருள்மிகு ஸ்ரீ ஞான வைரவர் முனியாண்டி சுவாமி கோயில் சொல்லி கோயில் ஒன்று இருக்குது. கோயிலை மக்கள் தீபாராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கோயில் பகுதியை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக உள்ளூர் போய் பார்ப்போம், அப்படி இடங்கள் எப்படி இருக்கான்னு. எங்களுக்கு தெரியாத இடம் ஆக்கிட்ட கேட்டு கேட்டு எவ்விடத்தில் இருக்கிறா இருக்கிற கேட்டு கேட்டு வந்த நாள். இதெல்லாம் என்ன மேல் மாடி கூட மாடி கட்டிடங்களை தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மாடியெல்லாம் தான் கூட விழுந்தது. மாடியெல்லாம் அவ விழுந்தவா. ஒரு மாடி கட்டிடங்கள் தான் கிடக்குது. அதில் கூட வீடுகள் எல்லாம் அந்த தட்டு தட்டாக ஒரு ஒரு வீடுகள் இருக்கிறது. போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இதனால பள்ளிவாசல் சர்ச் இருக்கிறாங்க. இது அம்மா, அந்த டில்சி அம்சியான்ற வீடு இது. டில்சி அம்சியா.
அப்படி எப்படி நீங்க கண்டுபிடிக்க போறீங்க இடம்?
டில்சி அம்சியா, டில்சி அம்சியா இருக்கிறா இல்ல, அவன் அந்த வீடு இது. அது கதைக்கிறதுக்கு, அது நம்மாட்ட கதைக்கிறது, பேட்டி எடுக்கிறது. இது சொல்லுங்களே, எதுல இருந்து விழுந்தவா?
மேலே மொட்டை மாடி.
மொட்டை மாடி. என்ன நடந்த அளவு? இப்போ டில்சி அம்சியா இப்போ விழுந்து செத்தவா இல்லைங்க? எதுல இருந்து விழுந்து செத்தவா?
மேலே மொட்டை மாடி.
என்ன நடந்தவா?
என்னன்னு நமக்கு தெரியாது.
இந்த ஏழாவது மாடியில இருந்து விழுந்தவா?
ஆறாவது.
ஆறாவது. இப்ப ஆறாவது மாடியில அந்த பிள்ளைக்கு அந்த கையில எல்லாம் வேலில எல்லாம் வச்சிருந்தவா, அப்படி வச்சிருந்தவா?
நம்ம காரணம்.
இப்போ ஆனால் வா போராட்டம் எல்லாம் செய்யணுமா, என்ன ஒரு தீர்வு கிடைக்கல. இதுதான் வீடு என்னங்க?
இங்கே தான் வீடு.
இதுதான் வீடு என்ன? சும்மா வீடியோ எடுக்க, வீடியோ எடுக்க. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தற்போது நிற்கின்ற இடத்துல இந்த பகுதியில் டில்சி அம்சியாவானவர் உயிரிழந்திருக்கின்றார். அந்த இடத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் அந்த மாணவியானவர் ஏழாவது மாடியிலிருந்து விழுந்திருக்கிறார். அந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறீங்க, பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் டில்சி அம்சியாவினுடைய வீட்டை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இந்த இடத்துல டில்சி அம்சியாவானவர் உயிரிழந்திருக்கின்றார். அவர் உயிரிழந்திருக்கின்ற பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. அதனுடைய மாடி கட்டிடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு அப்படியே தெரியப்படுத்துகின்றோம். இந்த பகுதியில் அந்த மாணவியானவர் மேல்மாடி கட்டிடம் மேலேயிலிருந்து விழுந்திருக்கிறார்.
விழுந்த பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இந்த மேல் மாடி ஏழாம் மாடியில மேலே இருந்து விழுந்திருக்கிறார். இந்த இடத்துல தான் அந்த டில்சி அம்சியாவானவர் உயிரிழந்திருக்கிறார். மேலே இருந்து கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சீமெந்துகள், மேலே மேல் மாடி கட்டுறாங்க, மற்ற இப்படி குத்தி வராங்க. இதெல்லாம் கூட அந்த இந்தியாவில் மாடி இடங்கள் தானே. அப்ப அந்த மாடியிலேருந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்சி அம்சியா விழுந்து இருக்கின்ற பகுதியை பார்க்குறீங்களே, இந்த இடத்துல அவ விழுந்து உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்திருக்கின்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாவது மாடி, ஏழாவது மாடியிலிருந்து இந்த இடத்தெல்லாம் விழுந்திருக்கிறாங்க. இந்த கம்பியெல்லாம் வளைஞ்சு கிடக்கு. இந்த இடத்துல கம்பி வளைஞ்சிருக்கின்ற பகுதியில தான் டெல்சி அம்சியாவான விழுந்து இந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெளிஞ்சு போச்சு. அந்த ஆள் டெல்சி அம்சியா விழுந்த இடத்துல இடம் அந்த கம்பியெல்லாம் முறிஞ்சு காணப்படுறது வேண்டியிருக்குது பாருங்க. அதான் அந்த வேல் மாதிரி தானே கம்பி பாருங்க, பாவம் எப்படி இருக்கும். சரியான கூறு அந்த வேல் மாதிரி தான் கிடக்கு பாரு கம்பியை. சூம் பண்ணி காரணம் பாருங்க. இந்த கம்பியானது இந்த அளவாங்க அந்த கூரான கம்பிகள் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் நம்ம ஆக்கள் இந்த மதிலால மற்ற இந்த கேட்டால் ஆக்கள் போகாத மாதிரி தான் அந்த வீட்டுக்கு மேலே அந்த கம்பி பொருத்திருக்கிறான். அந்த கம்பி இருக்கிறதுக்கு மேலே தான் ஆள் அந்த டில்சி அம்சியா விழுந்திருக்கிறா. மிகவும் ஒரு பரிதாபமான நிலை பாருங்க. மேல் மாடியில் விழுந்தும் கீழே பார்த்தீங்கன்னா அந்த கம்பியும் அந்த கூர் கம்பி தான் அவ அந்த குத்தி அப்படி ஆளை உயிரிழக்க செய்திருக்குது. கம்பியை பாருங்க, சரியான முள்ளு கம்பியெல்லாம் காணப்பட்டிருக்கு. இதுதான் அவன் அந்த டெல்சி அம்சியானுடைய அது அவையிலும் இந்த ரூமில் வாடகை தனம் வந்து இருக்கிறான். இப்போ டில்சி அம்சியானுடைய அந்த இறந்திருக்கின்ற வீட்டை மேல் மாடியை பார்க்க போறீங்க. அது தொடர்ச்சியாக மேல் மாடியை எப்படி இருக்குன்னு சொல்லி அதை பார்க்க இருக்கின்றேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு அப்படி மூன்று அப்படி நாலு அஞ்சு ஆறு ஏழு. இதுதான் மாடி பாருங்க. டில்சி அம்சியாவுடைய இறுதி நொடி, அதாவது உயிரிழந்திருக்கின்ற அந்த மேல் மாடி கட்டடத்தை பார்க்குறீங்க. இதில் இருந்து தான் அவ மேலே இருந்து விழுந்து உயிரிழந்திருக்கிறா. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உச்சி மாடியில இருந்தான் டில்சி அம்சியாவானவர் ஏறி இருந்து வரணும். இதெல்லாம் மேல் மாடி கட்டடம். அந்த இடத்திலிருந்து டில்சியாம் ஆனவர் குதித்த இடமானது பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இந்த மாடியிலிருந்து அவ இந்த இடத்தெல்லாம் கீழே விழுந்திருக்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த கம்பி இருக்கிற இடத்தெல்லாம் விழுந்திருக்கிறாங்க.
இந்த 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 கம்பி நெளிஞ்சிருக்கிற பகுதியில் ஆள் விழுந்து உயிரிழந்திருக்கிறா பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் சொன்னால் வாகனங்கள் கூட போகிற இடம் பாருங்க. இந்த இடமெல்லாம் வாகனங்கள் போகிற இடம். ஒரு லட்ச மாதிரி தான் அதில் தங்கி இருந்திருக்குன்னா அதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கெல்லாம் கடைகள் மக்கள் சென்று வரக்கூடிய பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. வீதியோரம் மற்ற சீமெண்ட் ரோட்டை பாருங்க, சீமெண்ட் பகுதியாக காணப்பட்டிருக்குது. இந்த பகுதியில் தான் டில்சி அம்சியா உயிரிழந்திருக்கின்ற பகுதி. இதெல்லாம் கூட வாகனங்கள் மற்றும் மக்கள் நடமாட்டம் அதிகம் காணப்படுகின்ற ஒரு பகுதியாக இந்த இடம் காணப்படுகின்றது. இந்த இடத்துல அந்த பிள்ளை டில்சி அம்சியான தனது இறுதி நொடி உயிரிழந்திருக்கின்ற பகுதியை பார்க்குறீங்க. ரெண்டு மாடி கிடக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த பகுதியிலான் டில்சி அம்சியான உயிரிழந்திருக்கின்ற பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எப்படி இருந்தது மேல் மாடியிலேருந்து அதுவும் பரிதாபமான நிலை. ஏன்னா இது கீழே பார்த்தீங்கன்னா அந்த கம்பிக்கு மேலே விழுந்திருக்கு. கம்பியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூர் கம்பி எல்லாம் கிட்ட போய் காட்டுங்க. இந்த கம்பிக்கு மேலே விழுந்திருக்கு. அந்த கம்பியை பாருங்க, கூர் கம்பி தான் கிடக்குது. கூர் கம்பிக்கு மேலே தான் அந்த டில்சி அம்சியான விழுந்திருந்த பகுதியை பார்க்குறீங்க பாருங்க. எப்படி இந்த இடத்துல டில்சி அம்சியா விழுந்த இடம், அதாவது அவன் அந்த உயிர் இறுதி நொடியில போயிருந்த இடம் இதுதான் பாருங்க. இந்த கம்பியிலெல்லாம் நேராக இருந்த கம்பியெல்லாம் முறிஞ்சு விழுந்து இந்த கம்பியெல்லாம் அல்லவா குத்து பட்டு விழுந்து முறிஞ்சு இருக்கிறா பாருங்க, விழுந்து செத்து இருக்கிறா. இந்த இடத்தெல்லாம் கூட விழுந்து அவ இறந்திருக்கின்ற பகுதியாக காணப்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக இஞ்சாலையெல்லாம் கம்பியில எல்லாம் கிடக்குறாங்க. இந்த எல்லாம் கூர் கூர் கம்பியில எல்லாம் அந்த கம்பியில எல்லாம் சரியான கூர் குத்தூசி மாதிரி கூர் கம்பியாக கிடக்கு. அந்த கம்பியில அவ விழுந்திருக்கின்ற பகுதியாக இந்த இடம் காணப்பட்டிருக்குது பாருங்க. இந்த இடத்துல கம்பி விழுந்து அவ விழுந்த உடனே அந்த கம்பி விழுந்து முறிஞ்சிருக்கின்ற பகுதியை தான் பார்க்கணும். இந்த மாடியிலேருந்து அவ விழுந்திருக்கின்ற பகுதி இதுலேருந்து இந்த இடத்துல விழுந்து இருந்தது. அதை விழுந்த உடனே அந்த கம்பியெல்லாம் முறிஞ்சிருக்குது பாருங்க. அந்த கூறு கம்பியை பாருங்க, அநியாயமாக அந்த உயிர் போயிருக்கின்றது.
என்ன செய்வது? இந்த மாடியிலேருந்து விழுந்துருவாங்க. நீதி கிடைக்கணும். இறந்திருக்கின்ற பிள்ளைக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கணும். நீதி மக்களாலும் மற்றும் நீதி அரசாங்கத்தினாலும் இதற்கு தக்க தண்டனை, பொறுப்பு வாய்ந்தவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதுதான் பார்க்குறேன் அந்த கட்டடத்தினுடைய பகுதி, விழுந்திருக்கின்ற பகுதியை தான் உங்களுக்கு அப்படி உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். இதுதான் மாடி வந்து மாடி. டில்சி அம்சியாவான இருக்கின்ற வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போனதுன்னா இதுதான் கேட்டு பாருங்க. கேட்டால உள்ளுக்கு போவோம். டில்சி அம்சியாவோட வீட்டுக்கு போனோம்னு சொன்னால் அவையில் இந்த ஏழு மாடி கட்டிடத்தில் இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அதுவும் இந்த இடத்துல அவையில் வாடகை தான் வந்திருக்கணுமா வந்திருக்கணும். அவன் இந்த அம்மா அப்பா இங்கே நிற்கணுமோ தெரியல. எனவே அவன் உயிரிழப்பினை தொடர்ந்து அதை தாங்கிக் கொள்ளாமல் தனியே தானாம் இந்த இடத்துல இருக்கிறான். இருந்தாலும் அவர்கள் உள்ளுக்கு இந்த இதால் தான் போகணும். டில்சி அம்சியா நெடுகலும் பாடசாலைகளுக்கு செல்லுகின்ற பாதைகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாதை கூட தான் டில்சி அம்சியாவான சென்று பாடசாலை செல்கின்ற பகுதியும் அவன் நடமாடுற பகுதியையும் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கூடுதலாக அந்த செக்யூரிட்டி அவர் நிற்கிறது பாதுகாப்புக்கு. அது மாடி தானே, வாடகை தானே வந்திருக்கிறேன். அந்த பாடசாலையிலே ஒரு பிரச்சனை காரணமாக இங்கே இந்த அவர்களுடைய தாயாரானவர்கள் அந்த பிள்ளையை வேறு இடத்திற்கு மாற்றி இருக்கிறார்கள். அந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு தங்கியிருக்கின்ற பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக அவைகிட்ட கேட்டு பார்ப்போம், நிற்கின்ற ஆட்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம், இப்படி என்னடா நடந்தது எங்களுக்கு தெரியாது, மற்ற அந்த என்ன நடந்தான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செக்யூரிட்டி அவர் நிற்கிறார், அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். டில்சி அம்சிகா அவ இந்த இடத்துல நான் இருக்கிறவ, அவ எவ்வளோ காலம் இந்த இடத்துல வந்து இருக்கணும்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷமா? இப்போ டில்சி அம்சிகா எத்தனை மாடியிலேருந்து விழுந்தவா?
மொட்டை மாடியில்.
பொங்கல்ல இருந்து என்ன? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாடியில தான் டில்சி அம்சியாவான விழுந்திருக்கிறான். அந்த விழுந்திருக்கின்ற பகுதியை, அந்த கார் நிற்கிற பகுதியில நம்ம விழுந்து உயிரிழந்திருக்கின்றான். இன்றைய தினம் அந்த இடங்கள்லாம் சுற்றி பார்த்து உங்கள் இடத்தெல்லாம் காட்டியிருப்பேன். பார்த்துருக்கீங்க. அந்த இப்படி ஆள் ஏழாம் மாடியிலேருந்து கீழே விழுந்த இடத்த உங்களை தெரியப்படுத்தி, மற்றும் அந்த கம்பியெல்லாம் கிடாது பாருங்க. அந்த கம்பி மேலே அவன் கால் தானம், கால் அந்த கம்பியில் பட்டதாம். ஆனால் மேலே இருக்கிற அந்த வயர்கள் இருக்குல்ல, வயர்கள் எல்லாம் வயருக்கு மேலே தான் நம்ம ஆள் அறுந்து விழுந்து பிறகு அந்த கம்பி இருக்குது, கம்பிக்கு மேலே கால் தான் நம்ம அடிபட்டது. கால் அடிபட்டு கீழே அப்படியால் விழுந்து இந்த இடத்துல, அதாவது கார் நிற்கிற இடத்துல தான் ஆள் விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். உங்களுக்கு அப்படி தொடர்ச்சியாக ஃபுல்லாக அந்த இடத்தை காட்டியிருப்பேன். மற்றது என்னன்னு சொன்னால் அது தாய் தந்தையார்களை ஒரு சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கவில்லை. ஏனென்றால் தாய் தந்தையர் இந்த பிள்ளையினுடைய உயிரிழப்பினை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்கள் வேறு இடத்திற்கு மாற்றம் சென்றிருக்கிறார்கள் என்று அதனுடைய காவலாளிகள் எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அவருடைய தாய் தந்தையர்கள் வேறு பகுதிக்கு சென்றிருக்கிறார்களாம். தற்போது அவர் இல்லை என்று சொல்லி கூறியிருக்கிறார். இருந்தாலும் அந்த எங்களுடைய அந்த டில்சி அம்சிகா, ராமநாதன் கல்லூரியிலே கல்வியற்ற டில்சி அம்சிகாவுடைய வீட்டிற்கு வந்து அவ உயிரிழந்திருக்கின்ற பகுதியை உங்களுக்கு தெரியப்படுத்தி அவருக்கு ஒரு நியாயம், அதாவது நீதி கிடைக்க வேண்டும். ஏன்னா ஒரு பாடசாலை மாணவிக்காக, மாணவிக்கு இவ்வாறான ஒரு நிலை காணப்பட்டிருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். ஒரு பயிருக்கு வேலியை போடுறது ஒரு பாதுகாப்பிற்கு தான் அந்த வேலியை நாங்கள் போடுவோம். ஆனால் அந்த வேலியே அந்த பயிரை சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இந்த பாடசாலை மாணவிக்கு நிகழ்ந்திருக்கிறது. பாடசாலை ஆசிரியர்களை நம்பித்தான் அந்த மாணவியை அவருடைய தாய் தந்தையர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பாடசாலை ஆசிரியருடைய செயற்பாடு மிகவும் கண்டிக்கத்தக்க விடயமாகும். இதற்கு சட்டமானது அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டும். அவர்கள் இந்த மாணவிக்கு அநீதி கிடைக்கப்பெற்றிருப்பின் அதுக்கு உரிய தண்டனை அவர்கள் அந்த ஆசிரியருக்கு கொடுக்க வேண்டும். அந்த பாடசாலை கணித பாட ஆசிரியர் தான் இந்த மாணவியினுடைய இறப்பிற்கு முழு காரணம் என அவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள், சக நண்பர்கள் எல்லோரும் கூறியிருக்கிறார்கள். டில்சி அம்சிகாவினுடைய உயிரிழந்திருக்கின்ற பகுதியை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டிருப்பீர்கள். இருந்தாலும் அவர்களுடைய தாய் தந்தையருடைய கலந்து ஆலோசித்து அவருடைய அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது அது தொடர்பாக கேட்டறிந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. என்னென்னு சொன்னால் அவருடைய தாய் தந்தையர்கள் வேறு பகுதிக்கு சென்றிருக்கிறார்களாம். அந்த பகுதியை காட்டிட்டு உங்களை பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் இந்த இடம், இந்த கம்பி முறிஞ்சிருக்கு இல்லை, அந்த இடத்துல டில்சி அம்சியான விழுந்திருக்கின்ற இடத்துல தான் அந்த மேலே மேல் மாடிகள் கிடக்கு, அந்த மாடி மாடி மாடியாக கிடக்கு. அந்த இடத்துல தொங்கல் மாடி தொங்கல் இடத்துல தான் அந்த டில்சி அம்சியாவானவர் உயிரிழந்திருக்கின்ற பகுதியாக காணப்பட்டிருக்கிறது. அந்த மாடியினுடைய பகுதியை தான் நீங்கள் பார்க்கலாம். அந்த உச்சியிலிருந்து தான் அந்த டில்சி அம்சியானவர் விழுந்திருக்கின்றார். அதில் பார்த்தீங்கன்னா டில்சி அம்சியாவினுடைய இறப்பு நடைபெற்ற பகுதியில் காகம் ஒன்று இருக்குது பாருங்க. நல்லா இந்த இடத்துல தான் பாருங்க டில்சி அம்சியான உயிரிழந்திருக்கின்ற பகுதி. அந்த இடத்துல ஒரு சரியாக அந்த இடத்துல ஒரு காகம் வந்து இருக்குது. காகம் இருக்கிற பகுதி தான் டில்சி அம்சியானவர் உயிரிழந்திருக்கின்ற பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவருடைய ஆத்மாவா வருகை தந்திருக்கிறதோ தெரியல. பாருங்க, அந்த காகம் அதில் அந்த இடத்துல அவ உயிரிழந்திருக்கின்ற பகுதி, அந்த இடத்துல காகம் வந்துருக்குறாங்க. அது தொடர்பாக உங்களுக்கு ஒரு விளக்கமான ஒரு காணொளிகளை நான் தெரியப்படுத்தியிருக்கின்றேன். உமது காணொளி தொடர்பான கருத்துக்களை கூறுங்க. Kandeepan views என்ற சேனலுக்கு புதிதாக வந்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.